Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல தவசிக்கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தவசிக்கீரை இந்த மாதிரி தான் இருக்கும். பின்னாடி பூ இருக்கும், முன்னாடி இந்த மாதிரி கோடு கோடாக இருக்கும். இது வீட்டிலே செடியாக வளரக்கூடியது. இது அதிக சத்துக்கள் வாய்ந்தது. இதை மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை நம்ம இந்த மாதிரி உருவிட்டு பொடியாக நறுக்கிட்டு வந்துடலாம். கீரையை நல்லா பொடியாக நறுக்கியாச்சு. அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன். நல்லா செவக்கட்டும். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. ரெண்டு வத்தலை பொடியாக கிள்ளி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். நறுக்கி வச்ச கீரையை போட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கீரையை எப்பயுமே திறந்து வச்சு தான் சமைக்கணும். தண்ணியும் ஊற்ற வேண்டியதில்லை. கீரையில் உள்ள தண்ணியே நல்லா வெந்துடும். அதிலே ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இதே மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே வேக வைக்கணும். கீரை நல்லா வெந்துருச்சு. நடுவில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டைக்கு தேவையான மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு, நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சு, கலந்து கொடுத்துக்கலாம். இந்த கீரையில் தாதுக்கள், விட்டமின்கள் அதிகமாக இருக்குது. இந்த கீரை சாப்பிட்டீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவு கூடும். தேங்காய் பூ. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ஹெல்த்தியான தவசிக்கீரை ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.